ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அமெரிக்காவில் நியூயார்க் ந நகரில் thanks giving டே, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருதுங்க. அதில் நியூயார்க் நகரில் அந்த மேசிஸ்ன்னு சொல்லி ஒரு பெரிய மால், அதுக்கு எதிரில் இது மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்துகிறாங்க. இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அவ்வளவு அருமையாக செஞ்சுருந்தாங்க. அத்தனை நிறையா வண்டிகள், நம்ம ஊரில் திருவிழாவில் வண்டிகளெல்லாம் வரும் பார்த்திங்களா, அலங்காரம் பண்ணி நிறையா வண்டி வேடிக்கைன்னு சொல்லுவோம். அது மாதிரியான வண்டிகள் எல்லாம் வரிசையாக அந்த ஊர் ஸ்டைலில் அவ்வளோ வண்டிகள், அத்தனை யூனிவர்சிட்டியிலேருந்தும் குழந்தைங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ இதாக மார்ச் பாஸ்ட் பண்ணி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணாங்க. இதுதான் அந்த மேசிஸோட எதிர் சைடில் இருக்கிற மாலில் நின்றுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆங்கர்ஸுங்க, அந்த டிவி நிகழ்ச்சியை வர்ணிக்கிறாங்க. இது வந்து பார்ட் ஒன்று தான், இதோட தொடர்ச்சி பார்ட் டூவும் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.